பாஜக மாநில துணைத் தலைவராக இருந்த KPRamalingam தனியார் ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டி தற்போது தமிழக பாஜகவை தாண்டி இந்திய அளவில் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்தை பெற்று வருகிறது. தனியாக மளிகை கடை வைத்திருந்தவர் வேறொரு கடையில் வேலைக்கு சேர்ந்தால் பொட்டலம் அடிக்கச் சொன்னால் பொட்டலம்தான் போடணும் என கிண்டலாக பேசியதுடன் அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்தவர்களுக்கு அரசியல் புரியவில்லை என அவர் கொடுத்த உதாரணம் இப்போது பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்த சூழலில்தான் ராமலிங்கத்தின் கருத்தை பாண்டே உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் கண்டித்த நிலையில் பாஜகவிற்குள் அதிமுக பாஜக என ஒன்று இருக்கிறதா என கடுமையாக விமர்சனம் செய்தார். இது ஒருபுறம் என்றால் கட்சியில் சேர்ந்த ராமலிங்கத்திற்கு பாஜக உயரிய பொறுப்பு கொடுத்திருக்கிறது. மாநில துணைத் தலைவராக பொறுப்பில் இருக்கும் ஒருவர் கட்சியின் முன்னாள் தலைவரை மளிகை கடையில் பொட்டலம் போடுபவர் என விமர்சனம் செய்தது மட்டுமல்லாமல் முழுக்க முழுக்க பாஜக உறுப்பினர் என்பதை மறந்து அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் போன்று பேசியது பெரும் அதிர்ச்சியை பாஜகவினர் மத்தியில் உருவாக்கியிருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் delhi தலைமை இதுவரை EdappadiPalaniswami அவர்கள் பாஜகவை முழுமையாக ஏற்றுக்கொண்டதாக நம்பவில்லை. சமீபத்தில் delhi சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த Sengottaiyan கையில் 3 முக்கிய ஃபைல்களை எடுத்துச் சென்றார். அதில் அதிமுக தலைமை என்ன நினைக்கிறது என்றும் பாஜகவில் உள்ள சிலரே பாஜகவை தாண்டி அதிமுகவுடன் தொடர்பில் உள்ளார்கள் என குறிப்பிட்டார். இந்த சூழலில்தான் ராமலிங்கம் Sengottaiyan ஐ கடுமையாக விமர்சனம் செய்ததை delhi பாஜக தலைவர்களிடம் குறிப்பிட்டிருக்கிறார் என்கின்றன அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள். பாஜக துணைத் தலைவர் நேரடியாக முன்னாள் பாஜக தலைவரை பொட்டலம் அடிக்கும் நபருடன் ஒப்பிட்டு பேசியது இந்திய அளவில் பாஜகவின் கோர் ஆதரவாளர்களாக உள்ள பலரை ஆவேசமடைய செய்திருக்கிறது. ஊடகத்திற்கு ஒரு பாஜக நிர்வாகி வெளிப்படையாக பேட்டி கொடுத்து விமர்சனம் செய்யும் அளவுக்கு தமிழக பாஜகவில் கட்டுப்பாடுகள் இல்லையா என பாஜக தேசிய பொதுச் செயலாளர் BL Santosh மற்றும் பாஜக தேசிய தலைவர்களை டாக் செய்து கேட்டு வருகிறார்கள். இந்த சூழலில்தான் பாஜக delhi மேலிடம் கடந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்டும் சரியாக வாக்குகள் வாங்காத செயல்படாத நிர்வாகிகள் பட்டியலை சரிபார்த்திருக்கிறது. அதில் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் 11,47,497 வாக்குகள் பதிவான நிலையில் பாஜக சார்பில் போட்டியிட்ட ராமலிங்கம் வெறும் 1,04,690 வாக்குகள் மட்டுமே பெற்றார். மூன்றாவது இடத்தை பிடித்தார். போட்டியிட்ட பாஜக வேட்பாளர்களில் மிக குறைந்த வாக்குகளை பெற்றவர் என்ற விமர்சனமும் எழுந்தது. இந்த சூழலில்தான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் கட்சிக்குள் விவாதத்தை உண்டாக்கிய ராமலிங்கம் அவர்களுக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இல்லை என்றும் அவரது பெருங்கோட்ட பொறுப்புகளும் நீக்கப்படலாம் என delhi வட்டாரங்கள் கூறுகின்றன. மொத்தத்தில் அரசியலில் நீண்ட அனுபவம் கொண்டவர்கள் கூட ஆவேசத்தில் பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் அவர்களின் அரசியல் எதிர்காலத்திற்கே மோசமாக மாறக்கூடும் என்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
delhi யிலிருந்து தற்போது கூட்டணி குறித்தோ அதிமுக உட்கட்சி விவகாரங்கள் குறித்தோ கருத்து தெரிவிக்க கூடாது என்பதுடன் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்தும் வாய் திறக்க கூடாது என சற்று முன் உத்தரவு வந்திருக்கிறதா?